ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்தியன் கிரிக்கெட் அணியில பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பல்வேறு கிரிக்கெட் வீரர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வருது. அந்த வரிசையில் வந்து இப்போதைக்கு கருண் நாயர் வந்து இணைஞ்சிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து இந்தியன் அணியில வந்து எனக்கு இடம் கிடைக்கலன்ற மாதிரி மிகப்பெரிய கொஸ்டினா அவர் எடுத்து வச்சிருக்காரு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, அதுக்கு அங்கிருந்து என்ன பதில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கருண் நாயர் பொறுத்த வரைக்கும் என்ன கொஸ்டின் பண்ணியிருந்தானாக்கா, இங்கிலாந்து தொடரில் நான் போயிருந்தேன், பட் ஒரே மேட்ச் கூட எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி என்னுடைய திறமையை நான் வந்து ப்ரூவ் பண்ண முடியும்? இந்த நிலையில ஏன் என்னுடைய வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான தொடரில் என்னுடைய பெயரை ஏன் பரிந்துரை செய்யலைன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கொஸ்டினை எடுத்து வச்சிருக்காரு. உண்மையிலே ஒரு வீரருக்கு வாய்ப்புகள் கொடுத்தால் மட்டுமே அந்த வீரர் சிறப்பான வீரரா இல்லை வந்து சிறப்பான வீரர் இல்லையான்றது நம்மளுக்கு தெரியும். பட் வந்து பல்வேறு வீரர்களுக்கு வந்து தொடர்ச்சியா வாய்ப்புகள் கொடுத்துட்டு திறம்பட இருக்கிற வீரர்களுக்கு ஒரு முறை கூட வாய்ப்புகள் கொடுக்காம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் இப்போதைக்கு இருக்கு. எனவே வந்து கருண் நாயர் கொஸ்டின் பண்ணது கரெக்டான ஒரு கொஸ்டின் தான். அதுக்கு வந்து பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, உங்களை வந்து நாங்கள் தேர்வு செய்யாம போனதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு, அதை வந்து நாங்கள் சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நீங்க போயிட்டு வந்து ரஞ்சி ட்ரோஃபில நல்லா விளையாடுங்க, கண்டிப்பா வருங்காலங்களில் உங்களுக்கு இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, நீங்க நல்ல பிளேயர் தான்ன்ற மாதிரி சொல்லி அவங்களும் முடிச்சுட்டாங்க. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், முரளி விஜய் முக்கியமான 3 ஓபனர்ஸ்கள் இல்லாமல் இந்தியன் அணி களமிறங்குது. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா மிடில் ஆர்டர்ஸ்ல ஒரு 300 ரன்களை இந்தியா கிரவுண்ட்ல அடிச்ச ஒரு வீரருக்கு இந்தியாலே வந்து வாய்ப்புகள் கிடைக்காமையும் போயிட்டு இருக்கு. இதனால வந்து பல்வேறு வீரர்கள் தங்களுடைய திறமையை நிரூபிக்க முடியாமலே வந்து போயிட்டு இருக்குன்னு இப்போதைக்கு தெரியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் இந்தியன் அணி நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல வாய்ப்பு கொடுக்காதுதான் பெஸ்ட்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.